அம்மா அம்மா தாயே அம்மா,
வந்துட்டேன். அச்சோ செல்லப்பாவா, குரலை கேட்டுட்டு ஏதோ பிச்சைக்காரன் வந்து.
உங்கள் தந்தி டிவியில்
தவழ்ந்து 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 உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
பாஜகவோட இந்த தேர்தலில் கூட்டணி வைக்க முடிவு செய்த காரணம்
அது வந்து
நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
இது மக்கள் விருப்பப்படுகின்ற கூட்டணி.
அவ்வளவு நல்லவனாடா நீ.
இதுதான் எங்களுக்கு சாதகம் அப்படிங்கிறாங்க அவங்க. கேட்டா
சாதகமாக தான் தேர்தலை சந்திங்க, அப்புறம் ஏன் பதறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
அண்ணா திமுக பாரதிய ஜனதா விழுங்கி விடும்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அண்ணா திமுக பாரதிய ஜனதாக்கு அடிமை.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய சமந்தி வீட்டில் raid.
I know. What? I know.
I am your best friend.
Okay, okay.
Camera off பண்ணலாம், ரகசியமா சொல்லுங்க. கால ஆரம்பிச்சு கால முடியிற கட்சியா
ஆரம்பிச்சுட்டானே.
முயற்சி செஞ்சு பாக்குறேன். பால ஆரம்பிச்சு கால முடியிற கட்சியா
கேட்டுட்டான்.
உங்களுடைய யூகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விகளை என்னால் பதில் சொல்ல இயலாது.
ஏன்டா ஏன் அப்படி உசுர வாங்குற? அப்புறம் எதுக்குடா என்னை கூட்டி வந்த? சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு லத்திய திங்கிறியா? ஒரு மனுஷனை நிம்மதியா தொழில் பண்ண விடுங்களா? இல்லனே அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
இங்க ரகசியத்தை ரிவீல் பண்ற மூட்ல இல்ல.
ஆமா சொன்னாக்கள போது பாத்து.
பாஜகவோட இந்த தேர்தல்ல கூட்டணி வைக்க முடிவு செய்த காரணம்?
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டும். அதே நோக்கத்தில் இருக்கின்ற அதே கருத்துள்ள பாரதிய ஜனதா கட்சி அதே இந்த கருத்தோட ஒத்து போனாங்க. பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி.
உங்ககிட்ட மட்டும் எப்படி தேடி வந்து மாட்டாங்க?
என்னை பார்த்தாலே கஸ்டமர் நம்புறாங்க. இனிமேல் என்ன தப்பு?
கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு தொடர்ந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்களே.
எல்லாமே தெளிவுபடுத்தியாச்சு.
உதவியவர்களை எல்லாம் காலை வாரி விடுவதில் கைத்தேர்ந்தவர் எடப்பாடி. இது உண்மை, மக்களுக்கு இன்றைக்கும் பசுமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
வேண்டுமென்றே திருப்பி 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 அதே கேள்வி கேட்டுட்டே இருந்தா.
உங்க திருப்பி திருப்பி இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
டிபார்ட்மெண்ட் ரைஸ் இதெல்லாம் பப்ளிக்ல பேசாதீங்க. ஏற்கனவே அவனுங்க நம்மள ரொம்ப கேவலமா நினைக்கிறானுங்க.
பிரம்மாண்ட கட்சி யார் சார்?
அது ரகசியம்.
பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு
அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. அது வேற யாரும் இல்ல, என்னுடைய சிஎஸ்கே கட்சி.
கூல் சுரேஷ் கட்சி தான் அந்த ஏடிஎம்கே கட்சி கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்றத வந்து அவர் ஒரு மறைமுகமாக சொல்லியிருந்தார். ஏன்னா 2.5 கோடி தொண்டர்களையும் ரசிகர்களையும் வச்சுள்ளதான் இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி. அதை தான் மறைமுகமாக திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது.
கட்சிங்கிறது அவருக்கு கற்பனை, அது எந்த கட்சின்னே சொல்ல முடியல.
பாஜகவுக்கு
பிரம்மாண்ட கட்சி பேர சொன்னா நீங்க வேணா என் பின்னாடி வாங்கன்னு சொல்ல அந்த கட்சி. பிரம்மாண்ட கட்சி உங்களை வச்சு ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு இருப்பு சக்தி இல்லைன்னு பிரம்மாண்ட கட்சி சொல்லிட்டுன்னா, உங்களுக்கு இருப்பு சக்தி இல்லைன்னு பிரம்மாண்ட கட்சி சொல்லிட்டுன்னா,
தமிழக வெற்றி கழகம் அதுல அடக்கமா?
மில்லுக்காரன் செருப்புலயே அடிப்பான்.
அது ஆசிரியர்.
காலம் கணிந்து வருகின்ற போது எல்லாம் நல்லது நடக்கும்.
நாம் தமிழர்
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன். 10 பைசா தான் போட்டான், 10 பைசா தான் போட்டான்.
இறைவனை நம்புகின்றவன் நடக்கலாம் என்று எண்ணுகிறேன்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
அமமுக இந்த அணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு அதுல ரிசர்வேஷன்?
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
ஓபிஎஸ் கேம்ப்ல நாங்க கால்ல கூட வரும் சேர்த்துக்கோங்கன்னு கேக்குறேன்.
காலம் கடந்த செயல்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? எல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
இந்த தேர்தல்ல திமுக கூட்டணி கட்சிகளை அழைக்கிறீங்க, அது என்ன ராஜதந்திரமா? அது ஆத்மார்த்தமான அழைப்பா இல்ல குழப்பம் ஏற்படுத்துற முயற்சியா?
இரியா யோசிக்க முடியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
இந்த இடத்திலையுமே திமுக கூட்டணிக்கு அழைப்பு விட்டதே கிடையாது.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கூட்டணி கட்சிகளை விசிக, கம்யூனிஸ்ட்
இந்த இடத்திலையுமே திமுக கூட்டணிக்கு அழைப்பு விட்டதே கிடையாது.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இல்லையா, தெளிவா பாருங்க, என்னுடைய பரப்புரையில தெளிவுபடுத்தியிருக்கிறேன்னு.
சரி சரி, இங்க நேரத்தோடு இருக்கட்டும்.
அதாவது திராவிட மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் எங்க கூட்டணியில் சேரலாம் தான் சொல்லியிருக்கிறேன்.
என்னை எவனும் அடிக்க முடியாது, நான் திருப்பி அடிச்சா தாங்க முடியாது.
தனிப்பட்ட முறையில் அவருக்கு எந்த அழைப்பும் விடவே கிடையாது.
விசிகாவுக்கு கம்யூனிஸ்டுக்கெல்லாம் ரத்தன கம்பளம் வச்சிருப்போம்.
அந்த கூட்டணி கட்சிக்கு அவர்கள் வேட்டு வைக்கிறார் திரு ஸ்டாலின். எவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேணும். எங்க கூட்டணியில் சேர்கின்றவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்றக்கூடிய கருத்துள்ள கட்சிகள் ஒன்றாக இணைய வேண்டும் என்றுதான் என்னுடைய பரப்புரையிலே தெளிவுபடுத்தியிருக்கிறேன்.
தெய்வமே தெய்வமே, ஐயோ நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
எல்லாரும்
அவர்கள் தனியா, அவர்கள் தவறா புரிஞ்சிட்டா நான் என்ன செய்ய முடியும்?
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஆக இதிலிருந்து என்ன தெரியுது? திமுக இருந்து வெளியே வர வேணும்னா அந்த கட்சியெல்லாம் என்றாங்க, ஏதோ ஒரு வழியில வெளியில் வர வேணும் அப்படின்னு என்றாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அது என்னுடைய பரப்புரையை தவறா எடுத்துட்டா நான் என்ன செய்ய முடியும்?
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் யாராவது உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்களா? வர வாய்ப்பு இருக்கா?
அப்படி எதுவும் இதுவரை பேசவில்லை. நாங்கள் கூட்டணி அமைக்கின்ற பொழுது மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்.
ஆட்சியில் பங்குன்னு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் சொல்றார்.
கூட்டணிக்கு தலைமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி அமைப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.
ஆட்சியில் பங்குன்னு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் சொல்றார்.
சும்மா
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
திருப்பி திருப்பி அதுக்குள்ளேயே எல்லா பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களும் அந்த கேள்வி கேட்டு ஒரு பரபரப்பான செய்தி வெளியே வர வேண்டும் என்ற எண்ணத்தில் கேள்வி கேட்டால் அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல இயலாது.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
உங்க திருப்பி திருப்பி இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
உங்க திருப்பி திருப்பி இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு.
அப்படியே அறிவு கெட்ட மாதிரி பேசுகிறேன், அவ்வளவுதான்.
இல்ல, அதான்
ஐயோ ஐயோ,
ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒரு வழக்கு இருக்குல்ல.
மெத்த படிச்சவன் கிடையாது, புரியுதுங்களா?
அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க.
நான் வந்து மக்களோட மக்களா பழகி இருக்கிறேன். மக்களுடைய உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதற்கு ஏற்றவாறு தான் நான் பேசுறேன்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
உண்மை நிலை இதுவரை 31 நான் சட்டமன்ற தேர்தலிலும் நான் வந்து எழுச்சி சுற்றுப்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது எந்த இடத்திலையும் தவறான அம்சம் செய்யவில்லை, தவறான அம்சம் செய்யவில்லை.
எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான், எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான்.
தவறான அம்சம் செய்யவில்லை, தவறான அம்சம் செய்யவில்லை.
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாஜக வந்தா ஒரு ஓட்டு வந்தா ரெண்டு ஓட்டு போகும், அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஓட்டிங் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அது உங்களை பலவீனப்படுத்தாதா? அப்படிப்பட்ட சிந்தனை கடந்த தேர்தல்கள்லாம் உங்க அணியில வெளிப்பட்டதை பார்த்தோம்.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
தேர்தலுக்கு தேர்தல் மக்களுடைய மனநிலை மாறும். ஒரே மனநிலை இருக்கு.
வெக்கமா இல்ல?
என்ன வெக்கம்? இது வச்சா தானே 10 பேர் பயப்படுறா, 4 பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
Welcome to the land of chess.
கொண்டு வா, தயவு செஞ்சு கொண்டு வா, தயவு செஞ்சு கொண்டு வா. மோடிக்கு தமிழன் அடித்தா எப்படி இருக்கும் தெரியட்டும். காலங்காலம் வஞ்சித்தல்ல, ஆரிய திமிர்ல அதிகார திமிர்ல ஆட்டம் போட்டல்ல, எவ்வளவு கொடுமை பண்ண. நீ ராமேஸ்வரத்துக்கு வா, உன்னை தள்ளி கடல் தள்ளுறமா இல்லையா பாரு. நீ வா, பாரதிய ஜனதாவுக்கு இந்த மண்ணு தான் பாட.
வரும் தேர்தல்ல ஜாதி மதம் இது எல்லாத்தையும் தள்ளி வச்சிட்டு நம்ம எல்லாரும் ஒரு இந்தியர் அப்படின்னா சொல்லிட்டு இந்த நாடு ஒரு பாசிஸ்ட் கவர்மெண்ட், ஒரு மதவெறி பிடிச்ச ஒரு அரசாங்கத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றணும்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் ஜெயிக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.